இன்றைய வேத வசனம் சங்கீதம் 90ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னும் நீரே அநாதியாய் என்றென்றைக்கும் தேவனாயிருக்கிறீர். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை இன்று எங்களிடம் கடந்து வருகிறது. இந்த வசனம் மோசேயின் பிரார்த்தனை. இது ஒரு ஆழமான தியானம். தேவனின் நித்தியத்தை பற்றியும் மனிதனின் தற்காலிகத்தை பற்றியும் சொல்லுகிறது. மோசே இங்கே கூறுகிறார், பூமி, மலைகள், கடல்கள், நட்சத்திரங்கள் இவையெல்லாம் உருவாக்கப்படும் முன்னரே தேவன் இருந்தார். அவர் படைப்பிற்கு பின்பட்டவர் அல்ல, படைப்பிற்கும் முன்பட்டவர். அவர் நேரத்தின் எல்லைக்குள் அடைக்கப்பட்டவர் அல்ல, நேரத்தின் அதிபதி. நாம் எல்லோரும் பிறந்து வளர்ந்து ஒரு நாளில் மறைந்து விடுகிறோம். ஆனால் தேவன் நித்தியமானவர். அவர் ஆதியிலிருந்து முடிவு இல்லாதவராய் இருக்கிறார். இன்றைய மனிதன் பெருமையோடு சொல்கிறான், நான் சாதித்து விட்டேன், நான் கட்டிவிட்டேன், நான் உருவாக்கினேன் என்று சொல்லுகிறான். ஆனால் உண்மையில் நம் வாழ்க்கை ஒரு சிறிய ஒரு பயணம், ஒரு சிறிய ஒரு மூச்சு போன்றது, ஒரு சிறிய தருணம் போன்றது. நம் தலைமுறைகள் மாறினாலும் நம் காலங்கள் முடிந்தாலும் தேவன் மட்டுமே நிலைத்திருக்கிறவராயிருக்கிறார். இது நமக்கு சொல்லுவது, நம் நம்பிக்கை நித்தியமானவரில் இருக்க வேண்டும், இப்போதுள்ளவரில் அல்ல. இப்ப இருக்கிறவைகள் எல்லாம் நிரந்தரமற்றவைகள். சொத்து, புகழ், உடல் இவை எல்லாம் மாறிவிடும். ஆனால் தேவன் மட்டும் மாறாதவர். நாம் நம் வாழ்க்கையில் நித்திய தேவனோடு இணைந்திருந்தால் நம் வாழ்வு தற்காலிகமாய் இல்லாமல் நித்திய அர்த்தம் பெறும். அவர் நம் ஆதாரம், நம் தொடக்கம், நம் முடிவு ஆகிறார். அவரே அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறார். அன்பானவர்களே, நம் வாழ்க்கையை குறுகியதாக இருந்தாலும் நம் தேவன் நித்தியமானவர். அவரில் நம் நம்பிக்கை வைத்தால் நம் குறுகிய வாழ்க்கையையும் நித்திய வாழ்க்கையாய் அர்த்தமுள்ளதாய் அவரே மாற்ற வல்லவராய் இருக்கிறார். பர்வதங்கள் தோன்றும் முன்னும் நீர் பூமியையும் உலகத்தையும் உருவாக்கும் முன்னரே நீரே அநாதியாய் என்றென்றைக்கும் தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, தேவரீர் தலைமுறை தலைமுறையாக எங்களுக்கு அடைக்கலமானவர். அவரின் கீழ் தஞ்சம் வந்தவர்களை அவரே பேணி பாதுகாக்கிறவராயிருக்கிறார். அல்பாவும் ஒமேகாவுமான தேவனை பின்பற்றி வாருங்கள். அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா.